வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 15-4-2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:03, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 5:01 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:55 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் இன்று காலை 6:02 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டிரமம் விசாகம். மேஷராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆர்வமான நிலை உருவாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி பொருள் வரவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி மேன்மைகள் ஏற்படும். பரணி ஆர்வமான நாள். கிருத்திகை தடைகள் நீங்கும். ரிஷபராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். திறமைகள் கூடும். தேகநலன் சீராகும். வேகமாக செயல்படுவீர்கள். மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை பொருள் வரவுகள் கூடும். ரோஹிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் தடைகள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் வந்து நீங்கும். சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் உடல் அசதிகள் ஏற்படும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் கடமைகள் அதிகமாகும். கடகராசி நேயர்களை, உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்களினால் சாதகமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
புனர்பூசம் பொறுமையுடன் செயல்படவும். பூசம் மனக்கசப்புகள் நீங்கும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களினால் வருமானம் உண்டாகும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதிலும் யோசித்து செயல்படவும். எதிர்ப்புகள் நீங்கி நன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் வருமானம் கூடும். பூரம் தடைகள் விலகும். உத்திரம் எதிர்ப்புகள் நீங்கும். கன்னிராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். பணியில் மேன்மையான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உதவிகள் கிடைக்கும். கவலைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். ஹஸ்தம் ஆதாயங்கள் கிடைக்கும். சித்திரை உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, புதுவிதமான முயற்சிகளில் லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் கூடும். தேவைக்கேற்ப செலவுகள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆதரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். சுவாதி ஆதாயங்கள் ஏற்படும். விசாகம் ஆதரவான நாள். விருச்சிகராசி நேயர்களே, பிள்ளைகளின் மூலம் பொருள் வரவுகள் மேலோங்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். செலவுகள் கூடும். மற்றவர்களுடன் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் செலவுகள் ஏற்படும். அனுஷம் யோசித்து செயல்படவும். கேட்டை மாற்றமான நாள். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் நிம்மதி கிடைக்கும். பூராடம் நட்புகள் ஏற்படும். உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். மகர ராசி நேயர்களே, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் உருவாகும். தேகநலன் சீராகும். உத்தியோகத்தில் கௌரவங்களும் கிடைக்கும். மேன்மையான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள்.
தேகநலனில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதிர்பாராத பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். திருவோணம் நிம்மதியான நாள். அவிட்டம் கௌரவங்கள் மேலோங்கும். கும்பராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் கிடைக்கும். மனதில் ஆர்வமான நிலை உருவாகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை ஏற்படும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சதயம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி ஆர்வம் உண்டாகும். மீனராசி நேயர்களே, வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். பணியில் கௌரவங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பொருள் வரவுகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். கௌரவங்கள் மேலோங்கும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி அலைச்சல்கள் கூடும். உத்திரட்டாதி மாற்றங்கள் உண்டாகும். ரேவதி ஆர்வமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.